வணக்கம் மக்களே. ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. எடப்பாடியிடம் அமித்ஷா நீட்டிய லிஸ்ட் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து இருக்கின்றன. அதே நேரத்தில் பாஜகவின் நிபந்தனைகளால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என 39 சீட்டுகளை பாஜக கேட்ட நிலையில் தற்போது கூடுதல் நிபந்தனை விதித்துள்ளது. அதாவது தமிழகத்தின் புகழ்பெற்ற ஆன்மீக தலங்கள் இருக்கும் தொகுதிகளை பாஜக கேட்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருப்பரங்குன்றம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் குறுகிய காலத்தில் உடைந்து சேர்ந்த கூட்டணி என்றால் அது அதிமுக பாஜக கூட்டணிதான். 2019ஆம் ஆண்டிலிருந்து திமுக கூட்டணி வலுவாக இருக்கும் நிலையில் அதிமுக கூட்டணி அப்படி அல்ல. 2019 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி படுதோல்வியை சந்தித்த நிலையில 2021 தேர்தலில் அந்த கூட்டணி மீண்டும் போட்டியிட்டது. அதிலும் தோல்விதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. சமீபத்தில் 2024இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக பாஜக தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அதில் இரு கட்சிகளுமே மண்ணை கவ்வியது. இதையடுத்து வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் ஓரளவு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கருதுகிறது. இதையடுத்து தேர்தலுக்கு நீண்ட காலம் இருப்பதற்கு முன்னதாகவே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள். இந்த நிலையில அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பல்வேறு யூகங்கள் உலாவி வருகிறது. குறிப்பாக 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் 30 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்குள் ஒதுக்க வேண்டும் என பாஜக கோரிக்கை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான தகவலின்படி ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, கோவை, சென்னை உள்ளிட்ட பகுதிகள் கூடுதலாக சீட்டுகளை தர வேண்டும் எனவும் 40 சீட்டுகளுக்கு மேல் பாஜக எதிர்பார்க்கிறது எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருவாரூர், கும்பகோணம் உள்ளிட்ட தொகுதிகளை பாஜக கேட்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அங்கு அதிமுக வேட்பாளர்கள் போட்டியிடலாம் என தயாராகி வரும் நிலையில் புது கதையாக புகழ்பெற்ற கோவில்கள் இருக்கும் தொகுதிகளை பாஜக கேட்பது அதிமுகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பட்டியலுக்கு ஒப்புதல் தெரிவிக்கவில்லை எனவும் எதுவாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் பார்த்து கொள்ளலாம் எனவும் அவர் திட்டவட்டமாக கூறியதாக சொல்கின்றனர் அதிமுகவினர். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.